இல்லை, கமல் சார் வராரு, ஏதாவது நல்லா டைட்டில் வைக்கணும், தமிழுக்கு என்ன வச்சா நல்லா இருக்கும். கமல் சார் வராரு, அவர் டீம் அம்பாசிடர், ஸோ தமிழ் தலைவான்னு வச்சா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
ஸோ கமல் அவர்கள் வருவதனால
Sir, Kamal sir, thank you very much sir for being our brand ambassador. It's an honour to stage to share the stage with the lovely legends. Thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank
இல்லை, அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடக்கூடாது, இன்னும் நிறையா இருக்கு.
ஐயோ இன்னுமா?
எப்பயாவது வர்றத அப்படியெல்லாம் விட்டுட்டு போயிடுவோமா என்ன?
ஐயோ,
இப்போது இதெல்லாம் இவங்க பிளேயர்ஸ் தமிழ்நாடு முழுக்க தேடி, இந்தியா முழுக்க தேடி, வேர்ல்டு முழுக்க தேடி நல்ல நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் you chose the best players all over the world or all over state, all over the country. சும்மா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கியூரியாசிட்டி கொஷின். சப்போஸ் உங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு கபடி டீமை நாளைக்கு நீங்கள் ஓன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரை ஃபஸ்ட்டு உங்கள் டீமுக்கு கொண்டு வருவீங்க? Whom you want to be?
Kamal சாரை கேப்டனாக வச்சிருவேன்.
கேப்டனுவா?
இப்போ ஒரு சக்தே மாதிரி ஒரு படம், அது ஹாக்கியை பேஸ் பண்ணி எடுத்த படம், ஷாருக் கோச்சாக பண்ணார். ஒருவேளை கபடியை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா, நீங்களே எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அந்த லீட் ரோல், அந்த கோச் ரோல் யார் பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
நானே பண்ணுறேன் சார்.
ரைட்டு பண்ணுங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல. தமிழில் பண்ணால் என்ன? ஏன்னா பேன் இண்டியான்னு ஆகிப்போச்சு இப்போல்லாம்.
தமிழில் நானும் பண்ணுறேன் சார்.
அதான் சொல்கிறேன், ஏன் தமிழில் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்போ பேன் இண்டியா ஆயிடுச்சு, இங்கேருந்து வேறு வேறு மொழிகள் எல்லாரும் பண்ணுறாங்க. நீங்கள் தமிழில் தமிழ்லேருந்து வந்த பையன். Okay, so you want become an international actor அந்த மாதிரிங்கிறப்போ நேரடி தமிழ் படங்கள் இன்னும் நீங்கள் பண்ணவே இல்லையே?
அடுத்து நெக்ஸ்ட் அதை தான் பண்ண போகிறேன் சார்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
அடுத்து நேரடி தமிழ் படம். Welcome, வாழ்த்துக்கள், வாங்க.
Thank you thank you thank you.
So அப்போ ஒரு சக்தே மாதிரி தமிழ் தலைவாஸ் அப்படின்னு ஏதோ ஒரு படங்கள் வர வாய்ப்பு இருக்கு,
யாருக்கு தெரியும், பார்க்கலாம்.
பார்க்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.
Thank you
Thanks a lot sir, thank you, it's a great going.
thank you.